ஆண்டவருக்கு மகிமை உண்டாவதாக. பாளையங்கோட்டைக்கு வரும்போதெல்லாம் பெரிய சந்தோஷமாக இருக்கும். இன்றைக்கும் பாளையங்கோட்டைக்குள்ளே நுழைந்த உடனே ஒரு பெரிய ஆவிக்குரிய மகிழ்ச்சி. என்ன மகிழ்ச்சி அப்படின்னு சொன்னால், இதே ஜான்ஸ் காலேஜில் தான் 69 70 இந்த ஒரு வருஷம் புகுமுக வகுப்பு, ப்ரீ யூனிவர்சிட்டி கோர்ஸ்ன்னு சொல்லி பியூசின்னு சொல்லுவாங்க. அப்போ அந்த கோர்ஸ் இருந்துச்சு. அது முடித்த பிறகு தான் டிகிரி சேர முடியும். எஸ்எஸ்எல்சி முடித்த பிறகு இந்த ஒரு வருஷ கோர்ஸுக்கு நான் இங்கே ஜான்ஸ் காலேஜில் வந்து சேர்ந்தேன். ஜான்ஸ் காலேஜில் கேட்ட குரூப்பு வந்து ஹிஸ்ட்ரி குரூப்பு, இங்கிலீஷ் மீடியம் கேட்டேன். தமிழ் குரூப் கொடுத்தாங்க. என்னோடு வந்த எங்கள் அண்ணனுக்கு ஒரு வாஞ்சை என்னன்னு சொன்னால், நீ ஜான்ஸ் காலேஜில் கண்டிப்பாக படிக்கணும், அதனால் ஜான்ஸ் காலேஜில் ஒரு சான்ஸ் மறுபடியும் பார்க்கணும், இங்கிலீஷ் மீடியத்தில் நீ ஹிஸ்ட்ரி படிக்கணும், டிகிரி படிக்கணும், நீ டீச்சர் ஆகணும் அப்படின்னு சொல்லி ஒரு அடிப்படையில் எனக்கு முயற்சி எடுத்தாங்க. தமிழ் மீடியத்தில் எனக்கு கிடச்சிச்சு. மறுபடியும் ஒரு தடவை அப்ளிகேஷன் போட்டு மறுநாள் வந்து பார்க்கும்போது ஆண்டவர் ஒரு பெரிய அற்புதத்தை செய்தார். தமிழ் மீடியத்தில் இருந்த பெயர் வந்து இங்கிலீஷ் மீடியத்தில் மாற்றப்பட்டிருந்துச்சு. அப்போ எங்கள் அண்ணனுக்கு ஒரு சந்தோஷம். எனக்கு இது என்ன நடக்குன்னே எனக்கு தெரியல, ஏதோ ஒன்று நடக்க போயிட்டுருக்குன்னு சொல்லி நான் வந்துக்கிட்டு இருக்கேன். எங்கள் அண்ணனுக்கு ஒரு சந்தோஷம் என்னென்னு சொன்னால், எனக்கு மனசில் உணர்த்தப்பட்டதை கடவுள் உனக்கு செய்துட்டார். ஜான்ஸ் காலேஜில் நீ படி, இந்த ஒரு வருஷம் படித்த பிறகு பின்னால் டிகிரி முடிச்சுக்கலாம், ஒரு பெரிய திட்டம் ஆண்டவர் உனக்கு வச்சுருப்பார் அப்படின்னு சொல்லி சொன்னாங்க. எனக்கு என்ன திட்டங்கிறது எனக்கு தெரியவும் இல்லை. பெரிய திட்டமோ சின்ன திட்டமோ எதுவுமே நமக்கு தெரியாது. ஏதோ ஒரு ஆவரேஜ் கிறிஸ்தவ குடும்பத்தில் பிறந்து வளர்ந்தவன், அவ்வளோதான் தெரியும். சர்ச்சுக்கு போவோம், பாடம் வாசிக்க சொன்னால் ஒன்றாம் பாடம் ரெண்டாம் பாடம் பல தடவை வாசி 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 வாசித்து ஒரு மாதிரி வாசித்து முடிச்சிடுவோம். அந்த அடிப்படையில் தான் எங்களுடைய வாழ்க்கை ஓடிக்கிட்டு இருந்துச்சு. ஆனால் ஆண்டவருடைய பெரிய திட்டம் என்னன்னு சொன்னால், உன்னுடைய நினைவுகள் என்னுடைய நினைவுகள் அல்ல, உன்னுடைய வழிகள் என்னுடைய வழிகளும் அல்ல, உனக்கு நான் வைத்திருக்கிற வழிகளும் திட்டங்களும் பூமிக்கு வானம் எவ்வளோ உயரமாக இருக்கோ அவ்வளோ உயர்ந்த வழியை நான் வச்சிருக்கிறேன்னு சொல்லி எனக்கு ஆண்டவர் வெளிப்படுத்தாமல் ஏற்ற வேளையில் படிப்படியாக வெளிப்படுத்தி இந்த ஜான்ஸ் காலேஜில் அந்த ஒரு வருஷம் படிக்கக்கூடிய நாட்களில் ஆண்டவரை ஏற்றுக்கொள்ளக்கூடிய ஒரு பெரிய கிருபையை கர்த்தர் கொடுத்தார். அல்லேலூயா. இந்த ஜான்ஸ் காலேஜில் தான் நான் ரட்சிக்கப்பட்டேன். அப்போ டேகூர் ஹாஸ்டல், சாப்டர் ஹாஸ்டலில் நான் சாப்டர் ஹாஸ்டலில் இருந்தேன். டேகூர் ஹாஸ்டலில் ஜேம்ஸ்னு ஒரு அண்ணன் அங்கே இருந்தாங்க. அவங்களுக்கு எனக்கு சொந்த பந்தம் எதுவுமே கிடையாது. அதனால் ஆவிக்குரிய சகோதரர்களாக அந்த நம்ம ஜான்ஸ் மேல்நிலைப்பள்ளி பக்கத்தில் இருக்கக்கூடிய சேப்பலில் டெய்லி ஜெபம் நடந்துச்சு. அப்போ யார் ஜெபம் பண்ணிகிட்டு இருந்தான்னு சொன்னால், நம்ம டயசிஸில் இப்போ ரிட்டையர்ட் ஆகக்கூடிய மூத்த குருமார்கள், ரிட்டையர்ட் ஆன மூத்த குருமார்கள் எல்லோரும் டெய்லி சாயங்காலம் அந்த சேப்பலில் ஜெபம் பண்ணுவாங்க. என்னையும் சேர்த்து அங்கே கூப்பிட்டு போயிட்டாங்க. ஆண்டவர் அந்த இடத்துல முழங்கால் போட்டு ஜெபிக்கும்போது பல வசனங்களை எனக்கு கூட ஆண்டவர் பேசினார்.
உன்னுடைய ஆயுள் கால வாக்குத்தத்தமாக நான் உனக்கு ஒரு வசனம் தாரேன்னு சொல்லி 1 கொரிந்தியர் 2வது அதிகாரம் 15வது வசனத்தை உன் ஆயுள் காலம் முழுசும் இந்த வசனத்தை சொல்லி நீ ஜெபம் பண்ணு, உன்னை நடத்துவேன்னு சொல்லி இந்த வசனத்தை கொடுத்தார். 1 கொரிந்தியர் 2வது அதிகாரம் 15வது வசனம்.
ஆவிக்குரியவன் எல்லாவற்றையும் ஆராய்ந்து,
ஆவிக்குரியவன் எல்லாவற்றையும் ஆராய்ந்து நிதானிப்பான், ஆனாலும் அவன் மற்ற ஒருவனாலும் ஆராய்ந்து நிதானிக்கப்படான் அப்படின்னு ஒரு வசனத்தை அந்த நாட்கள் ஜெபத்தில் நான் வாசிக்கும் போது என் மனசில் படுது.
ஆனாலும் அவன் மற்றொருவனாலும் ஆராய்ந்து நிதானி.
ஆனால் விளக்கம் எனக்கு தெரியல, படிப்படியாக புரிஞ்சுக்கிட்டேன். நம்ம ஒரு ஆவிக்குரியவங்களாக மாறணும் போல் தெரியுது. அப்படி ஆவிக்குரியவங்களாக மாறினா நீ எல்லாவற்றையும் ஆராய்ந்து நிதானிக்கக்கூடிய கிருபையை நான் உனக்கு தருவேன். உன்னை யாரும் ஆராய்ந்து நிதானிக்க முடியாதபடி என்னுடைய ரகசிய திட்டத்துக்குள்ளே உன்னை வைத்து உன்னை நான் வழி நடத்துவேன் அப்படின்னு சொல்லி அந்த வசனத்துடைய அர்த்தத்தை பின்காலங்களில் கொஞ்சம் கொஞ்சமாக புரிஞ்சுக்கிட்டு இருக்கிறேன். இந்த வசனமும் ஆண்டவர் அங்கே கொடுத்த வசனம். அது மட்டும் இல்லை, நீ எப்படி இருக்கணும் அப்படின்னு சொல்லி 1 தீமோத்தேயு 4வது அதிகாரம் 12வது வசனத்தில் வசனத்தையும் கொடுத்தார். 1 தீமோத்தேயு 4:12,
உன் இளமையை குறித்து ஒருவனும் உன்னை அசட்டை பண்ணாத
உன் இளமையை குறித்து ஒருவனும் உன்னை அசட்டை பண்ணாதபடிக்கு வார்த்தையிலும் நடக்கையிலும் அன்பிலும் ஆவியிலும் விசுவாசத்திலும் கற்பிலும்
நீ வார்த்தையிலும் நடக்கையிலும் அன்பிலும் ஆவியிலும் விசுவாசத்திலும் கற்பிலும் விசுவாசிகளுக்கு மாதிரியாயிரு.
விசுவாசிகளுக்கு நீ மாதிரியாயிரு அப்படின்னு சொல்லி இந்த 6 காரியத்தை ஆண்டவர் சொல்கிறாரு. இதுவும் ஆரம்ப நாளுக்கு எனக்கு புரியலை, படிப்படியாக புரிய வச்சுக்கிட்டு இருக்கிறாரு. அது மாத்திரமில்லை, இன்னொரு வசனமும் கொடுக்குறாரு. அதே அதிகாரத்தில் 16வது வசனம் 16, உன்னை குறித்தும் உபதேசத்தை குறித்தும் எச்சரிக்கையாயிரு, இவைகளில் நிலை கொண்டிரு, இப்படி செய்வாயானால் உன்னையும்
உன்னை குறித்தும் உபதேசத்தை குறித்தும் எச்சரிக்கையாயிரு. இவைகளில் நிலை கொண்டிரு. இப்படி செய்வாயானால் உன்னையும் உபதேசத்தை கேட்பவர்களையும் ரட்சித்துக் கொள்ளுவாய்.
உன் உபதேசத்தை கேட்பவர்களையும் ரட்சித்து கொள்ளுவாய் என்று சொல்லி இந்த வசனமும் ஆண்டு கொடுத்த வசனம்தான். ஆக உன்னை குறித்தும் உபதேசத்தை குறித்தும் எச்சரிக்கையாயிரு. இந்த வசனங்களெல்லாம் அந்த ஒரு வருஷ கோர்ஸில் நான் வாங்கிட்டு வரேன், வாங்கிட்டு ஊருக்கு போகிறேன். அந்த நாளில் நாங்கள் எல்லோரும் கூடி ஜெபம் பண்ணிட்டு இருந்தோம். அப்போ தான் ஐயாவும் இந்த ஊழியத்தோடு ஒரு நல்ல தொடர்பு வைக்கக்கூடிய ஒரு பெரிய கிருபையை ஆண்டு கொடுத்தார். எல்லோரும் கூடி ஜெபம் பண்ணோம். இந்த ஆயுள் கால வாக்குத்தத்தம் 1 தீமோத்தேயு 4:12, 16 இந்த வசனங்கள், இன்னும் பரிசுத்தாவி குறித்தான வசனங்கள் எல்லாம் நிறைய கொடுத்து இந்த ஜான்ஸ் காலேஜில் என்னை ஒரு மாதிரி என்னை ஆண்டவர் சந்தித்து என்னை ஊருக்குள்ளே அனுப்புனார். நீ இதுக்கு மேலே இந்த அபிஷேகம் உன்னை வழி நடத்தும்னு சொல்லி ஆண்டவருடைய ஆவியையும் கொடுத்து இந்த இடத்துல என்னை சந்தித்தார். ஆகையினால பாளையங்கோட்டைக்கு வரும்போதெல்லாம் அந்த சிறுவர் நேருஜி சிறுவர் கலையரங்கம்னு சொல்லி நூற்றாண்டு மண்டபத்துக்கு தென்பக்கம் இருக்கிறவங்களுக்கு எல்லாருக்குமே தெரியும். அந்த இடத்துல 69வது வருஷத்தில் ஆகஸ்ட் மாதம் 16ஆம் தேதி சிஸ்டர் சாராள் நவரோஜியம்மா ஒரு மீட்டிங் நடத்தினாங்க. எனக்கு சாராள் நவரோஜியம்மாவும் தெரியாது, மீட்டிங் வரணுன்னு ஆசையும் இல்லை. ஆனால் ஒரு நண்பர் என்னைய கட்டாயப்படுத்தி வாங்க தம்பி அந்த ஜெபத்துக்கு போவோம் அப்படின்னு சொல்லி கூடுதாங்க. அப்போ சாரல் மழை பெய்யக்கூடிய காலம், மழை பெய்ஞ்சு சாரல் மழை லேசாக பெய்துகிட்ருக்கு. நான் அந்த சகோதரோடு கூட வாரேன். இங்கே வந்தால் கூட்டம் கிட்டத்தட்ட முடியக்கூடிய எல்லாம் எழும்பி காணிக்க போட்டுக்கிட்டு இருக்காங்க, கொடை பிடிச்சிக்கிட்டு நிற்கிறாங்க. மழை லேசாக தூறிக்கிட்டு இருக்குது. செய்தியெல்லாம் முடிஞ்சு போச்சு, பாடல் செய்தியெல்லாம் முடிஞ்சு காணிக்க முடிய போகுது. ஆசீர்வாத ஜெபம் நடக்க போகுது. ஆசீர்வாத ஜெபம் நடக்கும்போது உள்ள நுழைந்தேன். ஆசீர்வாத ஜெபம் அங்கே நடக்கு. ஆண்டவர் எனக்கு பரிசுத்தாவியை ஊற்றுறாரு.